விழுப்புரத்தில் ஆதரவற்றோருக்கு போர்வை வழங்கிய வள்ளலார் சத்திய தருமச்சாலை. விழுப்புரம் வள்ளலார் சத்திய தருமச்சாலை அன்பர்கள் சார்பில் சாலையோரங்கள், புதிய பழைய பேருந்து நிலையம், ரயில்வே ஜங்ஷன், கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் குளிரால் அவதிப்படும் ஆதரவற்ற எளியவர்களுக்கு 300 பேருக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சி விழுப்புரம் கிழக்கு பாண்டிரோடு தெற்கு ரயில்வே காலனியில் அமைந்துள்ள வள்ளலார் சத்திய தருமச்சாலையில் நடைபெற்றது. அப்ரைசர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாலசுப்ரமணியன், விக்னேஷ், தினேஷ், சுப்ரீம் அரிமா சங்க பொருளாளர் வேகம் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நலத்திட்டத்தை விழுப்புரம் மேனாள் நகரமன்ற தலைவர் ஜனகராஜ், செல்லமுத்து ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அகில உலக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்க தலைவர், விழுப்புரம் வள்ளலார் சத்திய தருமச்சாலை நிறுவனர் ஜெயா அண்ணாமலை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தார். மேலும் நெடி பலராமன், அதனூர் சரவணபவன், வழக்கறிஞர் பொய்கை சங்கர், பூவரசன்குப்பம் வேல்முருகன், தாமரைக்குளம் வைரமணி, சங்கர், கால்நடைத்துறை வெங்கடேசன், டிபிஐ வார்டு செயலாளர் குகன், தொண்டு ஆர்வலர்கள் வாசுதேவன், ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு ஆன்மநேயமிக்க அருமை சகோதர சகோதரிகள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறோம். இன்றைக்கு 21/11/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் 300 நபர்களுக்கு ஆதரவற்ற எளியவர்கள், அதாவது கேரா பிளாட்ஃபார்ம், விழுப்புரம் ரயில் நிலையம், பஸ் நிலையம், புதிய பழைய பேருந்து நிலைய பகுதியில் இரவு நேரங்களில் குளிரில் படுத்து அவதிப்படுகின்ற ஏழை எளியவர்களுக்கு ஒரு 300 நபர்களுக்கு இன்றைக்கு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் போர்வை வழங்கக்கூடிய, போர்வை பெட்ஷீட் வழங்கக்கூடிய மக்கள் நலத்திட்டம் இது ஆண்டுதோறும் நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு இன்றைக்கு 300 நபர்களுக்கு போர்வை வழங்கியிருக்கிறோம். இப்பொழுது சிறப்பு அன்னதான திருப்பணி நடைபெற இருக்கிறது. வள்ளலார் சொன்னபடி உயிர் நலம் பரவணும். பசிக்கு உணவு கொடுக்கறது பரஜீவகாருண்யம், மற்றவைகளால் வரக்கூடிய துன்பத்தை போக்குவது அபரஜீவகாருண்யம்னு சொல்கிறார். அதுதான் பரஜீவகாருண்யம் வள்ளலார் பசி ஆற்றுவித்தல் சொல்கிறாரு. மற்றவைகளால் வரக்கூடிய துன்பத்தை போக்குவது ஆடை இல்லை ஆடை கொடுங்க, மருத்துவம் இல்லை மருத்துவ தேவை இருக்கா மருத்துவ சேவை செய்யுங்க, இதெல்லாம் ஜீவகாருண்யம்னு சொல்கிறார். அதனால் இந்த உயிர்நலம் பரவக்கூடிய இந்த மக்கள் நலத்திட்டம் ஆண்டுதோறும் நாங்கள் அந்த போர்வை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வரோம். இன்றைக்கி சிறப்பாக ஏழை எளியவர்கள் பங்கு கொண்டு அருட்செல்வர்கள் இன்றைக்கி புண்ணியமூர்த்திகள் இந்த போர்வையை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர் அப்ரைசர் பி சிவகுமார் ஐயா அவர்கள் தலைமை தாங்கி போர்வை வழங்கும் நலத்திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அவரோடு வழக்கறிஞர் பொய்கை வி சங்கர் அவர்களும், நெடி எஸ் பலராமன் ஐயா அவர்களும், பூவரசங்குப்பம் வேல்முருகன் ஐயா அவர்களும், இந்த பகுதி வார்டு செயலாளர் டிபி வார்டு செயலாளர் குகன் அவர்களும், we Maruthur Ayyappan அவர்களும், கெடிலத்தைச் சேர்ந்த பாபு ஐயா அவர்களும், வைரமணி தொண்டு ஆர்வலர் வைரமணி அவர்களும், அண்ணன் கால்நடைத்துறை பி வெங்கடேசன் அவர்களும் அவருடைய குடும்பத்தார் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். வளவனூரை சேர்ந்த விமலா அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அன்பு சகோதரி ஜானகி அம்மையார் அவங்க இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக நன்றியை வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.